முறையானது கிடையாதுமா. பைத்தியக்காரன் இருக்கால, பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு முறைகேடான ஆட்சி. ஒரு நாளைக்கு அந்த தூய்மை பண்றவங்க, குப்பை அள்ளுறவர்கள் இல்லைன்னா இந்த சென்னை நகரம் நாறிடும்.
ஸோ அவங்கள மட்டுமே சென்னை நம்பி கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க.
அதுதான்மா இவங்க வந்து ரொம்ப ஆணவத்துல ஆடுறாங்க. எல்லாமே தனியார் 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 மயம், தாராளமயம், விற்பனை, எல்லாத்தையும் வித்துருங்களா, வித்துறடா, பீச்சை வித்துறடா, கோட்டையை வித்துறடா, செஞ்சாஸ் கோட்டையை வித்துற சொல்லுங்க, மவுண்ட் ரோடை வித்துற சொல்லுங்க, பாகம் போட்டு அந்த எல்ஐசி பில்டிங் ஒன்று தோன்றுங்க, அது அதையும் வித்துருங்க. வித்துருந்த பார்க்கு பூங்கெல்லாம் வித்துருங்க, ஒப்பம் பேரை வைக்க சொல்லுங்க, karunanithi பார்க்கு. யார் வேலை பார்க்கறா?
பணியாளர்கள் சரியா வேலை பார்க்கல.
இவங்க அப்படியே திமுக மாடல் திராவிட விட அப்படியே கழட்டி கிழிக்கிறானுங்களா? சட்டமன்றத்துல விட கும்மி அடிச்சுதான் சம்பளம் வாங்குறானுங்க. சட்டமன்றத்துல டேபிள் தெரிஞ்சாலும் ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குறான். ஆமா,
விற்க விட்டுருந்தா நல்லா கொள்ளையடிச்சு கொலை பண்ணியிருப்பீங்க.
ஐயோ எவ்வளோ நல்லவங்க நீங்க, எவ்வளோ நல்லவங்க நீங்க.
ஆ, ஆமா.
நான் உங்களுக்கு ஏதுன்னே இவ்வளோ சொத்து, இவ்வளோ சொத்து ஏது?
ஆ.
ஃப்ளைட் இருக்குங்கிறாங்க சொந்தமா.
ம்.
வீட்டுல இருந்து அண்டர் கிரவுண்ட்ல வேற எங்கேயோ போறாங்களாம், அது எங்க போறாங்கன்னு தெரியல. இதுக்கு ஏது காசு? சொகுசு காரு, புள்ள ஒரு விளையாட்டு, தீராத விளையாட்டு பிள்ளைன்னு அவர் udhayanidhi வந்து விளையாண்டுகிட்டு இருக்காரு. எங்கெங்கேயோ விளையாண்டாரு, இப்ப வந்து கார்ல விளையாடுறாரு, காரு ரேஸ்ல விளையாடுறாரு. அவர் விளையாட்டு பிள்ளை அவரு. இது உங்களுக்கு வந்து பணம் எங்க இருந்து வருது? இன்னும் ஒண்ணு தெரியுமா? தூய்மை பணியாளர்களுக்கு யார் வந்து பேசணும்?
கே என் நேரு அவர் வந்து பேசணும்.
வரணுமா? கே என் எங்க போனாரு?
அவர் அந்த பக்கம் கூட
சேகர் பாபு எல்லாத்துக்கும் பருப்பு தொன்னையில வைக்கிற மாதிரி வந்துடுறாரு சேகர் பாபு. இந்த பந்தியில சோறு போட்டா எவன் கல்யாணத்துல பார்த்தா பருப்பை தான் முன்ன வைப்பாங்க. பக்கத்த பயலுங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா போறாங்க. அரசியல் பேச தெரியல, நாகரிகம் தெரியல, அரசியல் பண்ண தெரியாத தற்குறி எல்லாம் வந்து எம்ஜிஆரை பத்தி ஜெயலலிதா பத்தி பேசிக்கிட்டு இருக்கு. அடே நீங்க தாண்டா ஆட்சியில இருக்கீங்க, அஞ்சு வருஷமா ஆட்சியில இருக்கீங்க, ஒரு மசுரையும் கொடுக்கல.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க தீபிகா. இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு அவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் வண்ணை சுமதி அவர்கள். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப பாத்தீங்க அப்படின்னா ரிப்பன் மாளிகையில தூய்மை பண்ணி இப்ப எங்களை போயிட்டு அந்த ஸ்டேடியம் பக்கத்துல வந்து போராட்டம் பண்ண சொன்னா நான் என்ன கிரவுண்ட்ல போயிட்டு எங்க விளையாட சொல்றாங்களா, எங்களுக்கு வேற வேலை இல்லையா அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இது எப்படி பார்க்குறோன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தோட அவல நிலையை பார்க்குறோம், திராவிட மாடலோட ஆட்சி லட்சணத்தை பார்க்குறோம். ஒரு சாதாரண வந்து ஒரு தொழிலாளர்களுக்கு போராட கூட உரிமை கொடுக்க முடியாத அளவுக்கு திராவிட மாடல் ஆட்சி இருக்குது. இந்த தூய்மை தொழிலாளர்களை வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறதே வந்து மகா தவறு. காரணம் என்ன, எந்த நாட்டிலையும் நடக்காத ஒரு ஒரு இழிவான செயல். இந்த மக்களை ஒரு இந்த நாட்டை சுத்தம் பண்ணுற, ஒரு தூய்மைப்படுத்துகிற, மலத்தை கூட கையால் அள்ளக்கூடிய அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்காம இந்த அரசாங்கம், கேடுகட்ட திராவிட மாடல் அரசு அவர்களுக்குரிய சம்பளத்தை கொடுக்காம தனியார் மயமாக்கும்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அவங்கள டெம்பரரி தான் எடுத்தோம், பர்மனன்ட் ஜாப்னு சொல்லி எடுக்கல, அதனால நாங்க எப்போ வேணாலும் வேலையை விட்டு தூக்குவோம் அப்படின்ற மாதிரி.
ஆ ஆ தூக்கிட்டு வேற யார் வருவாங்க இவனுங்களுக்கு? இவங்க குப்பை அள்ளணும், இவனுங்க மலம் அள்ளணும், ரோடு கூட்டணும், இவங்க காவா அள்ளணும், இவங்க பொண்டாட்டி இதெல்லாம் பேண்டதெல்லாம் அள்ளணும். ஆனால் இவங்களுக்கு வேணாம்னா தூக்கி எவங்கிட்டேச்சும் விட்டுருவானுங்க. பிரைவேட்ல கோடிக்கணக்கில் காசு வாட்டி பிரைவேட் கடையில் விட்டுருவானுங்க. அப்படியே போயிடணும். அவங்க என்ன அநியாயமா இருக்கு இவனுங்க? என்ன ஆட்சி பண்றாங்க இவங்க? திமுக என்ன ஆட்சி பண்ணுது? என்ன திராவிடம் என்ன பண்ணுது? எதுலையும் ஒழுங்கு கிடையாது. ஒழுங்கினோம் ஒழுங்கினோம். அவங்க செய்யறது எதுவுமே வந்து முறையானது கிடையாதுமா. பைத்தியக்காரன் இருக்கால, பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு முறைகேடான ஆட்சி. ஒரு நாளைக்கு அந்த தூய்மை பண்றவங்க, குப்பை அள்ளுறவர்கள் இல்லைன்னா இந்த சென்னை நகரம் நாறிடும். தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த மண்டலங்கள் மட்டும் வந்து சென்னையை கிளீன் பண்ணல, இன்னும் நிறைய மண்டலங்களை சேர்ந்தவங்க இருக்காங்க, அவங்க எல்லாம் தனியார்ல தானே வேலை பார்த்துட்டு இருக்காங்க, சோ அவங்கள மட்டுமே சென்னை நம்பி கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க.
அதுதான்மா இவங்க வந்து ரொம்ப ஆணவத்துல ஆடுறாங்க. எல்லாமே தனியார் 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 மயம், தாராள மயம், விற்பனை எல்லாத்தையும் வித்துருங்கடா, வித்துறடா, பீச்சை வித்துறடா, கோட்டையை வித்துறடா, செஞ்சாஸ் கோட்டையை வித்துற சொல்லுங்க, மவுண்ட் ரோடை வித்துற சொல்லுங்க, பாகம் போட்டு அந்த எல்ஐசி பில்டிங் ஒன்று தோன்றுங்க, அது அதையும் வித்துருங்க. வித்துருந்த பார்க்கு பூங்கெல்லாம் வித்துருங்க, ஒப்பம் பேரை வைக்க சொல்லுங்க, karunanithi பார்க்கு, karunanithi இடம் எல்லாமே. அப்புறம் வந்து அவங்க அம்மா பேரு, karunanithi யோட அம்மா பேரு, இதெல்லாம் வச்சு பார்க்கு திறக்கிறாங்க. திறக்கட்டும். ஒரு தூய்மை பணியாளர் யாரோட ஆளுமா? எந்த நாட்டிலையும் பாருங்கம்மா, நாடு சுத்தமா இருக்குன்னா அவர்களை நல்லா வச்சிருந்தாதான் அவர்களுக்கு போதிய சம்பளம் கொடுத்து, அவங்க டைமிங் கரெக்டா கொடுத்து, அவர்களை மகிழ்ச்சியா வச்சாதான் நாடு சுத்தமா இருக்கும்.
பாதி மலத்தை அள்ளிட்டு பாதி மலத்தை ரோட்ல போட்டுதான் இந்த நாடு நாறிடும். ஏற்கனவே Tamilnadu சிரிப்பா சிரிக்குது. விவசாயிய அப்புறப்படுத்திட்டான், வாழ்வாதாரம் இல்ல. எந்த மீனவரும் அப்புறப்படுத்திட்டாங்க, மீனவருக்கு வாழ்வாதாரம் இல்ல. இந்த நாடு கொஞ்சம் நெஞ்சம் சுத்தமா இருக்கு, ரொம்ப சுத்தம் இல்ல. நீங்க ஃபாரின்கெல்லாம் போங்க, ரோட்ல உட்காந்து சாப்பாடு போட்டு சாப்பிடலாம், அப்படி வச்சிருப்பான். அதற்குண்டான மிஷின் இருக்கும், கழுவுறதுக்கு மிஷின் இருக்கும், குப்பை அள்ளுற மிஷினு, தூக்கி மேல போட மிஷினு. இங்க எல்லாம் மனுஷ பையன் தான் அள்ளிக்கிட்டு இருக்கான். அவ்வளோ இழிவா இருக்கு Tamilnadu. இன்னமும் இவன் வந்து ஏன்னா இவனை கோடி கோடியா சம்பாதிக்கிறான்ல, சொத்து வச்சிருக்கான்ல, ஒரு கூட்டுறவங்களுக்கு சம்பளம் தர துப்பு இல்லையா அவனுக்கு? இவங்களுக்கு
அவங்களுக்கு வந்து நாங்க சம்பளம் கொடுத்து எல்லா விஷயங்களும் பண்ணி வச்சாலுமே சரியாவே வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவங்க வைக்கிறாங்க.
யார் வேலை பார்க்கறா?
தூய்மை பணியாளர்கள் சரியா வேலை பார்க்கல.
இவங்க அப்படியே திமுக மாடல் திராவிட விட அப்படியே கழட்டி கிழிக்கிறானுங்களா? சட்டமன்றத்துல விட கும்மி அடிச்சுதான் சம்பளம் வாங்குறானுங்க. சட்டமன்றத்துல டேபிள் தெரிஞ்சாலும் ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குறான். நூறு கோடி, ரெண்டாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, லட்சம் கோடி திருடி வச்சிருக்கான. இவன் அப்போ விட்டு சொத்தாது, Tamilnadu சொத்து, Tamilnadu ஓட காசு, Tamilnadu விளைச்சல், Tamilnadu வளத்தை சுரண்டி நிலத்தை சுரண்டி திருடி அவனுக்கு வந்து ஊரு வெளிநாடு ஃபாரின்ல பூரா சொத்து இல்லாத எம்எல்ஏ யாரு, எம்பி யாரு, பூரா திருட்டு பசங்க, பூரா திருட்டு பசங்க. ஏன் ஸ்டாலின் முதல் கூட திருடன் தான். திருட்டு காசா என்ன? உங்க அப்பா வந்து ஆந்திராவில இருந்து வரும்போது மூட்டை கட்டி குபேரன் மாதிரி கொண்டு வந்தாரா? ஒன்னும் இல்ல, ஒரு கத்தி ஒரு பிளேடு தான் கொண்டாந்துருப்பாரு. ஆ
சினிமா கதைகள்லாம் எழுதி அப்படி சம்பாதிச்ச காசு, தொழில் பண்ணி சம்பாதிச்ச.
சினிமா கதைகள் ஒரே ஒரு பராசக்தி எழுதினாரு. அப்ப ஆள் இல்ல எழுதினாரு. அப்ப ஆயிரம் ரூபா கொடுத்துருப்பாங்க karunanithi க்கு. அந்த ஆயிரம் ரூபாய்க்கு அவர் ரெண்டு வேட்டி ரெண்டு சட்டை வாங்கி போட வழி இல்லாம தான் கிடந்தாரு. நாலு மலை வேட்டி சட்டையோட தான் இருந்தார். அடுத்தவங்க வீட்டில தான் வாடகைக்கு தான் இருந்தார். இவ்வளவு சொத்து எங்க இருந்து வந்துச்சு? அவ்வளோ படம் எழுதிட்டாரா? அப்படியே பெரிய சூப்பர் ஸ்டார் படமும் எழுதினாரா இவரு? ஒரு நாலு படம் அஞ்சு படத்துக்கு பாட்டு எழுதினாரு. ஒரு ரெண்டு ப ரெண்டு மூணு பாட்டு எழுதினாரு. காகித ஓடம் கடலில் மேலும் பாட்டு எழுதினாரு. இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பாட்டு எழுதினாரு. இவன்டா பெரிய டைரக்ட் பண்ணி ஒரு படம் எழுதி கோடி கோடியா சம்பாரிச்சாரா? ஒன்றும் இல்லை, கொள்ளையடித்த பணம். அப்படிதான் நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் செஞ்ச திருட்டை வெளியில சொல்ல மாட்டோம், அடித்த கொள்ளையை வெளியில சொல்ல மாட்டோம், யாரையும் கொள்ளையடிக்க விட மாட்டோம். அடுத்த அரசியல் வரக்கூடாது, அடுத்த கட்சி வரக்கூடாது, வேறு கட்சி தலையிடக்கூடாது, எல்லா கட்சியும் ஒழிச்சிடணும். இவங்களே உட்காந்துருப்பாங்க நூறு வருஷத்துக்கு. அதுக்கு நாங்கெல்லாம் விட மாட்டோம்ல. மக்கள் விழிப்பா இருக்கிறாங்க. இவங்க இவங்க பண்ற அநியாயத்தை இந்த மக்கள் தான் சாட்சி. நாங்க சொல்லல, நாங்க ஒரு கட்சியா சொல்லல, இந்த நாட்டு மக்கள் சாட்சி. எந்த மக்கள்மா நிம்மதியா இருக்காங்க? பாலியல் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
மாணவர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. கஞ்சா சாராய கடை, அப்போ விட்டு சாராய கடை, தெருவுக்கு நாலு சாராய கடை, கஞ்சா தெரு தெருவா விற்கிது, ஸ்கூல்ல கஞ்சா விற்கிது, ஹாஸ்பிட்டல்ல கஞ்சா விற்கிது, எல்லா இடத்துலயும் கஞ்சா விற்கிறான்.
மொத்த ஏஜெண்டே இவங்க தாம்மா.
ஆமா, நாங்க தான்.
கஞ்சாவுக்கு ஏஜெண்டே இவங்களும் இவங்க தலைவரும் தான்.
ஆமா ஆமா ஆமா, நாங்க தான் மலை மேல ஆடு விடாத, மாடு விடாத, மேய்ச்சல் மாடை விடாத, விட்டாக்கா அங்க கஞ்சா வளர்க்க முடியாது, தடை பண்ணி வச்சது நாங்க தான். காவல்துறை கொண்டு உள்ள செக்யூரிட்டி போட்டு வெளியில இருந்து விவசாயியார் உள்ள போகாத செஞ்சு எதுக்கு உள்ள கஞ்சா விளைவிக்க? திருட்டு பசங்க, திருடுங்க, திருடர்கள் ஆட்சி, திருடர்கள் கட்சி.
அதாவது இவங்களை விற்க விடாம தடுக்கிறதுனால நாங்கள் திருடனா போயிட்டோம்.
ஆ ஆமா,
விற்க விட்டுருந்தா நல்லா கொள்ளையடிச்சு கொலை பண்ணியிருப்பீங்க.
ஐயோயோயோ, எவ்வளோ நல்லவங்க நீங்க, எவ்வளோ நல்லவங்க நீங்க.
ஆமாம்.
நான் உங்களுக்கு ஏதுன்னே இவ்வளோ சொத்து, இவ்வளோ சொத்து ஏது?
ஆ
ஃப்ளைட் இருக்குங்கிறாங்க சொந்தமா.
ம்
வீட்ல இருந்து அண்டர் கிரவுண்ட்ல வேற எங்கேயோ போறாங்களாம், அது எங்க போறாங்கன்னு தெரியல. இதுக்கு ஏது காசு? சொகுசு காரு, புள்ள ஒரு விளையாட்டு, தீராத விளையாட்டு பிள்ளைன்னு அவர் உதயநிதி வந்து விளையாண்டுகிட்டு இருக்காரு. எங்கெங்கேயோ விளையாண்டாரு. இப்ப வந்து கார்ல விளையாடுறாரு, காரு ரேஸ்ல விளையாடுறாரு. அவர் விளையாட்டு பிள்ளை அவரு. இது உங்களுக்கு இந்த பணம் எங்க இருந்து வருது? பேர
கேட்டா நாங்க சம்பாதிக்கிறோம், நாங்க வந்து நிறைய வந்து நிறுவனங்கள்லாம் வச்சிருக்கோம், அது மூலியமா நாங்க சம்பாதிக்கிறோம், படம்லாம் வந்து ப்ரொடக்ஷன் பண்றோம்.
நிறுவனங்கள் எங்க இருந்து வந்தது? நிறுவனங்கள் எங்க இருந்து வந்துச்சு? இவர் என்ன வேலை செஞ்சாங்க? பத்து ரூபா ஒரு கதை வசனம் எழுதி அப்ப அந்த காலத்துல ரெண்டு ரூபா கொடுத்துருப்பாங்க. பராசக்தி எல்லாம் எழுதுறப்ப அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு ஒரு லட்சம் கோடி சம்பாதிச்சாராமா? ஸ்டாலின் என்ன வேலை செஞ்சாரு? udhayanidhi என்ன வேலை செஞ்சாரு? அக்கா கனிமொழி என்ன வேலை செஞ்சாங்க? ஒரு வேலையும் இல்லை, பூரா திருட்டு வேலை, பூரா திருடுறது, சுரண்டுறது, கமிஷனு, கட்டிங்கு. நாட்டை சுரண்டி நாட்டு மக்களை எல்லாம் ரோட்ல விட்டு பிச்சை எடுக்க விட்டு, தாலி அறுக்க விட்டு, சாராய கடையை தாலி அறுக்க விட்டு, பிள்ளைங்களை வந்து மானபங்கப்படுத்தி கெடுக்கிற அளவுக்கு கஞ்சா வியாபாரத்தை பண்ண விட்டு இவங்க வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து தூய்மை பணியாளர்களுக்கு வந்து நல்லது செய்ய மாட்டாங்க, இவங்களால செய்ய முடியாது. அந்த பெண்கள் வந்து அழுகுறாங்க தெரியுமா? எல்லாரும் சொல்றாங்க, எல்லாரும் விதவை, நான் விதவை, அந்த அம்மா விதவை, அந்த அம்மா விதவை, இந்த அம்மா கணவன் இல்லை, ஓடி போயிட்டாரு, இந்த அம்மாவுக்கு வந்து கணவனால வேலை செய்ய முடியாது, நாங்க தான் சம்பாரிச்சு குடும்பத்தை பார்க்குறோம், பிள்ளைங்களை பார்க்குறோம், எங்களுக்கு ஏன் வேலையிலேருந்து எடுக்கிறீங்க, எங்களுக்கு வேலை நிரந்தரம் பண்ணுங்கன்னு கேட்கறது என்ன தவறுமா? இந்த இன்னும் ஒண்ணு தெரியுமா? தூய்மை பணியாளர்களுக்கு யார் வந்து பேசணும்?
கே என் நேரு அவர் வந்து பேசணும்,
வரணுமா? கே என் எங்க போனாரு?
அவர் அந்த பக்கம் கூட
சேகர் பாபு எல்லாத்துக்கும் பருப்பு தொண்டையில வைக்கிற மாதிரி வந்துடுறாரு சேகர் பாபு. இந்த பந்தியில சோறு போட்டா எவன் கல்யாணத்துல பார்த்தா பருப்பை தான் முன்ன வைப்பாங்க, அந்த தொக்கு வைப்பாங்க, அதுதான். அதே மாதிரி சேகர் பாபு தான் முன்ன வந்தாரு. mayorpriya, இவர் ஒரு எம்ஜி ராமச்சந்திரன், அவர் சரோஜா தேவி வர்ற மாதிரி அப்படியே ஆட்டிக்கிட்டு வர்றாங்க அந்த அம்மா.
அம்மா மரியாதையா பேசுமா.
என்ன மாதிரி உண்மையா அப்படிதானே வருது?
என்ன ஒரு மேயரை ஒரு அமைச்சர் அப்படி என்ன என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க?
அப்படிதான் என்ன மேயர், என்ன என்ன மேயர் நடந்துக்குது, என்ன நடந்துக்குது, என்ன நடந்துக்குது?
என்ன என்ன நடந்துச்சு?
அது சேகர் பாபு கொடை பிடிச்சிக்கிட்டு வருது, இல்லைன்னா ஸ்டாலின் காரை பிடிச்சி தொங்கிக்கிட்டு போகுது, இல்லைன்னா ஓட்டப்பந்தல குடுக்குன்னு ஓடுது, இப்படி கையை கட்டிட்டு இப்படி பார்த்துக்கிட்டு நிக்குது.
அதனால என்ன? ஓஹோ,
இது மேயர் கழகா? மேயர் கழகா?
மேயர் தான் இப்ப அழகுல நீங்க சொல்லி கொடுங்க.
தூய்மை பணியாளர் வந்து ரோட்ல நின்று போறாரு அந்த பதினஞ்சு நாளா.
எதுக்கு யார் போராட சொன்னா?
அதுல பெண்கள் தான்.
யார் போராட சொன்னா?
உங்க லட்சணம் நீங்க ஒழுங்கா சம்பளம் கொடுத்தா, நீங்க டைமிங் கூட அனுப்பிச்சா, நீங்க முறை அவங்க ஏன் அவங்க வேண்டுதலா வேண்டுதலா?
என்ன எங்க லட்சணம்? நாங்க சம்பளம் சும்மா புரியாம பேசுங்க. இந்தம்மா இந்தம்மா சொல்றத கேளுமா.
ஆ சொல்லுங்க.
அவங்க எல்லாமே டெம்பரவரி அப்பாயின்மெண்ட்டு.
ம் ஓ ஆ ஆஹா
வேணும்னா வேலைக்கு வச்சுக்குவோம், இல்லைன்னா அனுப்பிச்சிடுவோம். அந்த மாதிரி டெம்பரவரி தான் அவங்க. அதனால நமக்கு பாருங்க, ஏற்கனவே இங்க இருக்கிறது பன்னெண்டு ஜோனு தான்.
ஆ
பன்னெண்டு ஜோனுல பத்து ஜோனை வந்து தனியார் மையம் ஆக்கிட்டாரு எடப்பாடி.
ஆக்கிருங்க, நீங்க தான் ஆக்கிருவீங்கள.
நாங்கள் ஆக்கல, எடப்பாடியே ஆக்கிட்டாரு.
ஆ ஆ உடனே எடப்பாட்ட போயிருவாங்க.
பத்து ஜோன் ஆக்கிட்டாரு.
ஆ ஒன்னா எடப்பாடி.
ஆகையினால இப்ப
இப்ப புதுசா ஆரம்பிச்சிட்டானுங்க ட்ரெண்டு ஒண்ணு, எம்ஜிஆர் ஜெயலலிதாட்ட போறாங்க. பக்கத்த பயலுங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா போறாங்க. அரசியல் பேச தெரியல, நாகரிகம் தெரியல, அரசியல் பண்ண தெரியாத தற்குறி எல்லாம் வந்து எம்ஜிஆரை பத்தி ஜெயலலிதா பத்தி பேசிட்டு இருக்கு. அடே நீங்க தாண்டா ஆட்சியில இருக்கீங்க, அஞ்சு வருஷமா ஆட்சியில இருக்கீங்க, ஒரு மசுரையும் கொடுக்கல, என்ன செஞ்சு கிழிச்சிருக்கீங்க? இந்த மக்கள் அகல பாதாளத்துல இருக்காங்க. மீனவன் பட்டியா இருக்கான், மாணவன் பட்டியா ஸ்கூலுக்கு போறான், பெண்கள் பயந்து பயந்து பாதுகாத்துக்கிட்டு போகுது. கற்பை எங்க வைக்கிறது? கட்டியும் வைக்க முடியாது, பூட்டியும் வைக்க முடியாது. அப்படியே பயந்து உயிரை கையில பிடிச்சிட்டு பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க போகுது. அம்மா எல்லாம் வீட்டுல வந்து அழுதுட்டு உட்காந்துருக்கு. புருஷன் உயிரோட வர்றானோ, பொண்ணு உயிரோட வருதோ, புள்ள உயிரோட வருதோ, தாய்மார்கள்லாம் வீட்டுல கதறிக்கிட்டு இருக்காங்க.
ஏமா நீ என்ன சினிமாவுக்கு எதுவும் கதை வசனம் எழுதுறியா?
ஐயோ இந்த நாடை நாங்க பாக்குறோம். உங்களை மாதிரி மாடியில உட்காந்துட்டு அப்படியே இது பயாஸ்கோப் வச்சு பாக்கல, நாங்க நேரடியா பாக்குறோம் மக்களை.
ஆ ஆமா, பாப்பீங்க பாப்பீங்க.
ஆஹ் மக்களோட பழகுறோம்.
பொய்யா பேசுற, பொய்யா பொய்யா. உன் தலைவர் எப்படியா அது மாதிரி நீ அப்படியே பேசுற.
ஆமா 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 பொய்யா பேசுறாங்களாம்.
ஆ ஆமா.
ஆட்சியில வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு எல்லாம் இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா?
ஏமா பாதுகாப்பு இல்லாம நீ இப்ப கும்மிடி பூண்டியில இருந்து இங்க வந்து உக்காந்துருக்க, இந்த அதுல இருந்து இங்க வந்து உக்காந்துருக்கு, என்ன பாதுகாப்பு இல்ல
பாதுகாப்பு பாதுகாப்பு இருக்குமா? பிரியா பிரியாக்காவுக்கு பாதுகாப்பு இருக்கு, பிரியாக்காவுக்கு பாதுகாப்பு இருக்கு. அவங்கள சுத்தி பத்து எம்எல்ஏ இருக்காங்க. கனிமொழி அக்காவுக்கு பாதுகாப்பு இருக்கு. அந்த வந்து அழகிய பாண்டியன் அம்மா அவங்களுக்கு இருக்கு பாதுகாப்பு இருக்கு. சுத்தி பத்து எம்எல்ஏ இருக்காங்க. பொதுமக்களுக்கு இல்லம்மா.
பொதுமக்களுக்கு இல்ல.
காவல்துறையே எதிரியா இருக்கு.
ஆமா,
காவல்துறை கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா கெடுத்து போடுறாங்க, பிள்ளைய கொண்டு கொலை பண்ணி லாக்கப்ல வச்சு கொண்டு போறாங்க. கொலை நடக்குது. வெளியில போனாங்க இப்ப இந்திக்காரன் வர பத்தாயிரத்துக்கு வந்திருக்கான், அவனையும் சேர்த்து விட்டானுங்க. அவனுங்க வந்து கொலை பண்ணி போடுறானுங்க. இன்னும் இந்த நாடு நாசமா அண்ணா, இந்த நாடு தட்டுக்கட்டு இருக்குண்ணா. தட்டு உங்களுக்கு தெரியுதா இல்லையா? கற்பழிப்பு நடக்கலன்னு சொல்லுங்க.
இது லாக்அப் டெத்து நடக்கலைன்னு சொல்லுங்க, இல்லை வந்து அந்த ரோடு நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. இன்னைக்கு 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 ஒரு வீடியோவில் ஒருத்தர் போட்டிருக்காரு, நேற்று போட்ட ரோடு இன்னைக்கு கையால் உடச்சி காட்டுறாரு. கூடு கூட கொட்டுது, பிரிட்ஜு கூடு கூட கொட்டு, ஒன்றும் சரியில்லைம்மா. காரணம் வந்து ஸ்டாலின் வந்து வயசாயிருச்சு, அவர் பணக்காரு, அவர் பணத்திலே புரண்டவர், அவர் அப்படியே தொலைநோக்கு பார்வை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் இவர் வந்து கடுகெல்லாம் பார்க்க மாட்டாரு, பெருசா பார்ப்பாரு. இவங்க கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆட்சி இவர் கையில இருக்கு, அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கு? கூட இருக்க எம்எல்ஏ கிட்ட இருக்கு. முக்காவாசி அதிகாரம் சேகர் பாபு கிட்ட. தூய்மை பணியா சேகர் பாபு போறாரு, கோயிலை இடிக்கிறதா சேகர் பாபு போறாரு, இது வீடுகளை இடிக்கணுமா சேகர் பாபு போறாரு, கடற்கரை மீனவரை தூக்கி குண்டங்கட தூக்கி போடணுமா சேகர் சேகர் பாபு யாரு? அப்ப ஸ்டாலின் முதலமைச்சரா சேகர் பாபு முதலமைச்சரா? சேகர் பாபுக்கு ஒரு அல்ல கை பிரியா, ஒரு மேயர் மாதிரி நடந்துக்கிறா. அண்ணா இந்த தூய்மை பணி இவ்வளவு பிரச்சனைக்கு இந்த மேயர் பிரியா நின்று பேசியிருக்கானா இல்லையா? அது உண்மையிலே பெண் தானே. அவங்களாம் வந்துமா ஏழைகள்மா, அவங்க ஏழைகள், ஒரு கோடீஸ்வரன் கிடையாது, அவங்களாம் ஏழைகள். இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளம் வாங்கினா அதில் வாடகை கொடுக்கணும், சாப்பிடணும். ஒரு மாசம் சம்பளம் தான் வாடகை கொடுக்க முடியாதுமா. அவங்க இது வறுமை விளிம்புல இருக்கவங்கம்மா.
அவங்க வேற வேலைக்கு போ போய்க்கிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க.
அதுக்கு என்ன கலெக்டருக்கா படிச்சிருக்காங்க, பெரிய இது இது இன்ஜினியருக்கா படிச்சிருக்காங்க வேற வேலைக்கு போறதுக்கு? இல்ல நம்ம நாட்டுல வேலை விட்டு உடனே கிடைச்ச படிச்சவனுக்கு வேலை இல்லை, ரோட்ல நிக்கிறான், கஞ்சா அடிச்சுட்டு கிடக்குறான். இந்த விஜயகாந்த் மண்டபத்துல பிறகு படிச்சவன் பூரா படுத்து கிடக்குறான், துண்டை போட்டு படுத்திருக்கான். கோயம்பேடுல படுத்தது ஆயிரம் பேர் அதையும் பிரைவேட்ல கொடுத்துட்டானுங்க, அதையும் தூக்கிட்டா கிளாம்பாக்கத்துல கொண்டு வச்சுட்டானுங்க. இப்ப கோயம்பேட்டுல தூங்கினவன் பூரா விஜயகாந்த் மண்டபத்துக்குள்ள தூங்கிட்டு இருக்காங்க வாசல்ல பிளேட்பாரத்துல. படிச்சவன், இன்ஜினியரிங் படிச்சவன், டபுள் டிகிரி ட்ரிபிள் டிகிரி எல்லாம் வந்து ரோட்ல பிளாட்பாரத்துல தூங்குறான். Tamilnadu ல வேலை இல்லை. எதுக்கு துபாய்க்கு போறான்? எதுக்கு அபுதாபிக்கு போறான்? ஏன் சிங்கப்பூர் போறான்? ஏன் மலேசியா போறான்? ஏன் லண்டன் போறான்? ஏன் கனடா போறான்? எந்த நாட்டு மக்களும் போறது இல்ல, நம்ம Tamilnadu மக்கள் தான் போறோம். ஏன்? வேலை இல்லை, வருமானம் இல்லை, சாப்பாடு இல்லை, பொண்டாட்டிக்கு சோறு போட முடியல, நிறைய பெண்களுக்கு தாலியில தாலியே இல்லை, மஞ்சள் கிழங்க கட்டி போட்டு படுத்திருக்கு, அவ்வளோ வறுமை. ஆனா இவங்க மட்டும் மாடி மேல மாடி கட்டுவாங்க, கோடி கோடியா சேர்த்து வைப்பாங்க. இவர் புள்ள விளையாடுறதுக்கு கூட பிளைட் விடுவார் மேல. அவர் புள்ள விளையாடணுமா பிளைட்டை விடுவார் மேல, கீழே பத்து பேர் சாவான். இவர் புள்ள விளையாடணுமா கார் ரேஸ் விடுவாரு. அவரு புள்ளைய எப்படி பார்க்கணும்? அது மக்களோட பிள்ளைய பார்க்கணும்ல. அதாவது முதல்ல இந்த ஆட்சி மாறணுமா, அது மாறிடக்கூடிய விஷயம். தூக்கி என்ன வீட்டுக்கு அனுப்புறேன், இருக்கணும், அனுப்பாம விடுறது இல்லை அவங்கள. நீங்க வேணா பாருங்க.
இதை பத்தி உங்களோட கருத்து?
அவர் கருத்து என்ன?
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த என்னுடைய சகோதரி பொய் பேசுறதை தவிர உண்மையே பேசல, உண்மையும் பேச தெரியாது.
ஆ ஆ ஐயோ
ஆனா அவங்க நடக்கிறதான சொல்லிட்டு இருக்காங்க.
என்ன நடக்குது?
கடந்த ஒரு பதினாறு வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன நடக்குது? பதினஞ்சு நாள் அவங்க யாரை கேட்டு அவங்க அங்கே மொதல் பெர்மிஷன் வாங்கினாங்களா? காவல்துறையில் பெர்மிஷன் வாங்கினாங்களா?
இல்ல உண்மையில இவங்களுக்கெல்லாம் மண்டையில மசாலா இருக்கா இல்லையா?
இல்லை நீதிமன்றத்தில் போய் பெர்மிஷன் வாங்கலாங்களா? யாரை கேட்டு அந்த இடத்துல போய் உக்காந்தாங்க?
யார கேட்கணும் அண்ணா? என்ன நான் பாதிக்கப்பட்டா ரோட்ல உட்காந்து தர்ணா பண்ண என் உரிமை, ஏன் நாடு.
அரசாங்கத்துக்கு கேட்கணும் உரிமை. ஒன்றை முட்டிக்கு முட்டி தட்டி கொண்டு உள்ளே போடணும்.
முட்டிக்கு முட்டி தட்டுவீங்க, இருங்க தட்டுவான் பாருங்க இருபத்தி ஆறுல தட்டுவான் பாருங்க.
பார்ப்போம் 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 பார்க்க பார்ப்போம்.
இப்போ இருபத்தி ஆறுல பாருங்க. அம்மா, அவங்களுக்கு வந்து ஒரு பணி நிரந்தரம் பண்ணணும். அவங்க வந்து தனியார்கிட்ட விற்கிறாங்க, அது வேணான்னு சொல்றாங்க. இத்தனை வருஷமா வேலை செஞ்சவங்களுக்கு அவங்களை ஒழுங்குபடுத்தி தரணும். ஒருத்தர் ஒருத்தரோட உழைப்பை வந்து அவர்களுக்கு வாழ்வில மேலதான் கொண்டு போகணும், அடிமட்டத்துக்கு தள்ளக்கூடாது. அவங்க வாழ் வந்து விலைவாசி ஏறுது, கரண்டு டபுள் ஆயிட்டு, வரி டபுள் ஆயிட்டு, பஸ் டிக்கெட் டபுள் ஆயிட்டு, ட்ரெயின் டிக்கெட் டபுள் ஆயிட்டு, சம்பளம் மட்டும் கீழே போகுது. ஏன் ஏன் போகுது? அப்ப அந்த ஏழை வந்து அவங்களுக்கு அவ்வளோ கேவலமா இருக்கு. விவசாயிக்கு ஒரு இதெல்லாம் பேச இதை பேசுறீங்கள, விவசாயி ஆயிரக்கணக்கான நெல்லு மூட்டை இதே தஞ்சாவூருக்கு போயிட்டு வந்தேன் போன வாரம் நான் ரோட்ல போட்டு வச்சிருக்கான், பஸ் ரோட்ல கொட்டி வச்சிருக்கான் தார்பாயை போட்டு. அப்படியே மழை பெஞ்சு அப்படியே முளைச்சு கிடக்கு, அழுவுறான மா வயிற்றுல வாங்கி அழுவுறான். ஐயோ போச்சே, நான் எப்படி லோன் கட்டுவேன், எப்படி அழுவுறான். அதுக்கு ஒரு குடோன் கட்டி தர துப்பு இருக்கான் திராவிட மாடலுக்கு. எத்தனை வருஷம் விவசாய போராட்டம், எத்தனை வருஷம். நீ மட்டும் உன் பிள்ளைக்கு கோடி கோடியா கொடுத்து கார் ரேஸ் பண்றீங்களா? பத்து நிமிஷம் ஜாலியான விளையாட்டுக்கு கோடி கோடியா செலவு பண்ற. ஒரு வயிற்றுக்கு சோறு போடுற விவசாயியா அவன் நெல்ல தஞ்சாவூர்ல போய் பாருங்கம்மா, அந்த ரோட்ல பஸ், அந்த ரோடே சின்னதாக தான் இருக்கும், அப்படியே ஓரமா தார்பாயை போட்டு அடுக்கி வச்சிருக்கான். பாதி மண்ணு மழை பெஞ்சு அந்த இதுக்குள்ள எனக்கெல்லாம் அவ்வளோ அழுவி ஆயிட்டு, அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு பார்க்கும்போது. அப்படியே முளைச்சி வருது. அந்த பொம்பளைங்க வந்து ஐயோ இங்க கடை வாங்கினே, அங்க கடை வாங்கினே, நான் என்னப்பா அழுகுறாங்க. ஒரு குடோன் கட்டி அவன் கொடுக்க கூடாதா? ஸ்டாலின் கொடுக்க கூடாதா? என்ன திராவிட மாடல் கேட்டாக்க நாங்க எழுபத்தஞ்சு வருஷமா இருக்கோம், நாங்க Muthuvel Karunanidhi Stalin Dravida model two point O ஓன்னு போயிடுச்சு நாடு. ஒரு ஒன்னையும் புடுங்கல. இதுல வந்து இருபத்தி ஆறுலயும் வருவாங்களாம் இவங்க, இவங்க வந்து ஆட்சி பண்ணுவாங்களாம். இன்னும் இருக்கிறவங்க வாயெல்லாம் மண்ணள்ளி போட்டு ஆளுக்கு ஒத்தரூபா நெத்தியில போட்டு வச்சுட்டு போயிடுவார் முத்துவேல் ஸ்டாலின். நாங்கெல்லாம் ரோட்ல துணி இல்லாம நிக்க வேண்டியதான், பைத்தியக்காரியா சுத்தணும். பைத்தியக்காரன் நாடு ஆயிடுச்சு. காரணம் இந்த இரநூறு ஊபிஸ் நிறைய இருக்கு தெரியுமா? இரநூறு ரூபாய் கொடி பிடிக்குது பாத்தீங்களா? இரநூறு ரூபாய் கோஷம் போடுது பாத்தீங்களா? இதுங்கெல்லாம் வீடு அடங்கி இருக்கணும். நியாயம் அநியாயத்தை யோசிக்கணும். யோசிச்சாலே உங்களை ஒழிச்சிடலாம். என்ன பண்றது? காசை கொடுத்து ஓட்டு வாங்கிடுறாங்க, காலில் விழுந்து ஓட்டு வாங்கிடுறாங்க. இந்த போயிட்டாங்க வீடு வீடா போயிட்டாங்க. போயிட்டு இப்போ என்ன வீடு வீடா போய் கும்பிட்றாங்களான்னு காலில் விழுறாங்க. ஒரு ஆமா
உங்கள் காலில் விழுந்தாங்களா?
அப்படியா?
என் காலில் மூணு தடவை உளுந்து உளுந்து எழுந்திரிச்சாங்க.
ம்.
எல்லாரும் காலில் உழுவுறாங்க, இப்ப உழுவுவாங்க. அதே போலதான் தூய்மை இப்ப இந்த கூட்டுறவங்க காலிலே உளுந்தது. இவங்க உளுந்தாங்களா இல்லையா? வாக்கு வாங்கினாங்கல்ல.
பறையர் சாதி பற்றும் பெருசாதி நட்பும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. தேவி பாலா ரெசிடென்சி பார்ட்டி ஹால், புதிய பேருந்து நிலையம் எதிரில், விழுப்புரம்.